சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து தொடர்ந்து நாற்பத்தி ஒன்பது தினங்கள் சரயோகம் பயிற்சி முறையா பார்த்துட்டு வரோம். அந்த வகையில நாளைக்கு ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பனிரெண்டாம் நாள் பயிற்சியை நாம தொடங்க போறோம். இந்த பயிற்சி முறையை பற்றிய முழுமையான பலன்கள், விளக்கம், அதெல்லாம் சரயோகம் பற்றிய விளக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒன்பது காணொலி வந்து பிளேலிஸ்ட்ல இருக்கு. அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் இந்த பயிற்சியை செஞ்சா இதனுடைய முழுமையான பலனை நீங்க அடைய முடியும். இந்த சரயோகத்தை ஒவ்வொரு ஆதாரத்திற்கும் ஒரு வாரம் அப்படிங்கிற அடிப்படையில நாம மொத்தம் ஏழு ஆதாரத்துக்கு ஏழு வாரங்கள் நாற்பத்தி ஒன்பது நாள் பயிற்சி செய்ய போறோம். நாளைக்கு வந்து பனிரெண்டாவது நாள் பயிற்சி, ஞாயிற்றுக்கிழமை சூரிய நாடி சுத்தி பயிற்சியை தொடங்கணும். காலம்பர நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளனா சூரிய நாடி, எட்டு மணியிலிருந்து பத்து மணிக்குள்ளனா சூரிய நாடி, பன்னெண்டு மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள்ளனா சூரிய நாடி. அந்த நேரத்துல உங்களால பயிற்சி செய்ய முடியல அப்படின்னா ஆறு மணியிலிருந்து எட்டு மணினா சந்திர நாடி, பத்து மணியிலிருந்து பன்னிரெண்டு மணினா சந்திர நாடி, ரெண்டு மணியிலிருந்து நாலு மணிக்குள்ளனா சந்திர நாடி. இந்த மாதிரி நீங்க பயிற்சி செய்ய உட்காரக்கூடிய நேரத்துல எந்த நாடி அப்படிங்கிறத உணர்ந்து அந்த நாடி வழியா நீங்க இருபத்தி ஏழு முறை பயிற்சி செய்ய வேண்டும். இந்த பயிற்சியை செய்யும் போது மூச்சை உள்ள இழுக்கும் போது ஹம் அப்படின்னு உள்ள இழுக்கணும். மூச்சை வெளியில விடும்போது சோ அப்படின்னு வெளியில விடணும். போக இந்த பயிற்சி முறைய நேரடியாவே Google Meet ஆப் மூலமா காலம்பர நாலு மணில இருந்து நாலே முக்கால் வரைக்கும் நேரடியா நான் பயிற்சி அளிக்கிறேன். அதற்குரிய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதை நீங்க கிளிக் பண்ணி இந்த பயிற்சி முறையில இணைந்து கொள்ளலாம். இப்ப நாம அந்த பனிரெண்டாவது நாள் பயிற்சி முறையை தொடங்குவோம். இந்த பயிற்சியை செய்யறதுக்கு முன்னால முதல் பவன முக்தாசனமா ஒரு துண்டை எடுத்துட்டு ரெண்டு எட்ஜையும் பிடிச்சுட்டு கையை மடக்காம அப்படியே பின்னால கொண்டு போகணும். திரும்ப கையை மடக்காம முன்னால கொண்டு வரணும். இது மாதிரி பத்து முறை செய்யணும். இந்த பயிற்சி செய்யும் போது என்ன ஆகும்னா ஆம்பிட் ஸ்ட்ரெச் ஆகும். அதாவது இந்த அக்குள் பகுதியில ஒரு இழுவிசை ஏற்படும். அப்ப மூக்கு அடைப்பு இருந்தா சரியாயிடும். மூக்கடைப்பு சரியானா நீங்க மூச்சை நல்லா ஆழ்ந்த உச்சுவாசம் வெளிச்சுவாசம் செய்ய முடியும். அதுக்காக தான் இந்த பவன முக்தாசனத்தை பத்து முறை நீங்க பயிற்சி செய்யணும். இந்த பவன முக்தாசனத்தை பத்து முறை பயிற்சி செஞ்சதுக்கு அப்புறம் நாம கபாலபதி அப்படிங்கிற பயிற்சிய சூரிய நாடி, சந்திர நாடி, சுழுமுனை நாடியில ஏழு முறை செய்யணும். இப்ப முதல்ல கபாலபதி பயிற்சிய ஏழு முறை சூரிய நாடியில செய்ய போறோம். மூக்கு சிந்திர மாதிரி சந்திர நாடியில, சுழுமுனை நாடியில. அடுத்து பஸ்திரிகா, மூச்சை இழுத்து இழுத்து வெளியே விடணும் ஏழு முறை சூரிய நாடியில, சந்திர நாடியில, சுழுமுனை நாடியில. இப்ப அடுத்து சூரிய நாடி சுத்தி பயிற்சி காலம்பர நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள செய்யற மாதிரி இருந்தா அந்த பயிற்சியை செய்யணும். இப்ப அதுதான் செய்முறையா நம்ம பார்க்க போறோம். யோக தண்டத்தை இடது அக்குள்ள வச்சுக்கணும், அல்லது துண்டை சுருட்டி இந்த மாதிரி இடது அக்குள்ள நீங்க வச்சுக்கணும். இப்படி இடது அக்குள்ள துண்டோ யோக தண்டமோ வைக்கும் போது அந்த நாசல் பிளாக் ஓபன் ஆயிடும். அப்ப உங்களால சுலபமா ஆழ்ந்த உச்சுவாசம் வெளிச்சுவாசம் செய்ய முடியும். காலை நீட்டி உட்காரணும். இடது கையை ஆதி முதிரை பிடிச்சு இடது தொடை மேல வச்சுக்கிறோம். வலது கையோட நான்காவது விரல், அதாவது ஆள்காட்டி விரலால இடது மூக்க மூடிக்கிறோம். இப்ப நான் ஹம்முன்னு சொல்றப்ப நீங்க மூச்சை உள்ள இழுக்கணும், நான் சோ சொல்றப்ப மூச்சை வெளியில விடணும். கால் விரல்கள் ஹம் சோ. பாதங்கள் ஹம் சோ. கணுக்கால்கள் ஹம் சோ. கெண்டைக்கால்கள் ஹம் சோ. முழங்கால்கள் ஹம் சோ. தொடைப்பகுதிகள் ஹம் சோ. பிருஷ்ட பகுதிகள் ஹம் சோ. அடிவயிற்று பகுதிகள் ஹம் சோ. கீழ் முதுகு பகுதிகள் ஹம் சோ. இடுப்பு பகுதிகள் ஹம் சோ. வயிற்று பகுதிகள் ஹம் சோ. மேல் முதுகு பகுதிகள் ஹம் சோ. மார்பு பகுதிகள் ஹம் சோ. கை விரல்கள் ஹம் சோ. உள்ளங்கைகள் ஹம் சோ. மணிக்கட்டுகள் ஹம் சோ. கீழ்கைகள் ஹம் சோ. முழங்கைகள் ஹம் சோ. மேல் கைகள் ஹம் சோ. தோள்பட்டைகள் ஹம் சோ. கழுத்து பகுதிகள் ஹம் சோ. வாய்ப்பகுதிகள் ஹம். சோ. காதுகள் ஹம். சோ. மூக்கு பகுதிகள் ஹம். சோ. கண்கள் ஹம். சோ. நெற்றி பகுதிகள் ஹம். சோ. தலைப்பகுதிகள் ஹம். சோ. மெதுவாக தளர்த்திக் கொள்ளவும். சூரிய நாடி சுத்தி பயிற்சியை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் கைகளை மேரு தண்ட முத்திரை பிடிச்சு கண்ணை மூடி உட்கார்ந்து இந்த அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் முன்னோர் வழிபாட்டு தியான முறையை செய்யணும். அப்படி முன்னோர் வழிபாட்டு தியான முறை செய்யும் போது முன்னோர் சாபம், பித்ரு சாபம் அதெல்லாம் நீங்கும். அதாவது இந்த பதினைந்து நாட்களுமே நீங்க உங்க முன்னோர்களுடைய பேரு தெரிஞ்சா அவங்க பேரை மனசுல நினைச்சுண்டு அவங்கள்ட்ட உங்களுக்கு தேவையானதெல்லாம் கேட்கலாம். அப்படி கேட்கும்போது அவங்களுடைய ஆன்மா எந்த பகுதியில எந்த ரூபத்துல அவதாரம் செய்திருந்தாலும் அந்த ஆன்மாவுக்கு நீங்க இங்க தியானம் செய்யறது உள்ளுணர்வா உணரப்படும். அப்ப அந்த ஆன்மா உங்களை ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு தேவையான வேண்டுதல்கள் எல்லாம் உடனடியாக தடையில்லாமல் பரிபூரணமாக நிறைவேற்றும். என்னென்ன கேட்கலாம்? முழுமையான ஆரோக்கியம் வேண்டும், நிரந்தர தொழில் வேண்டும், தேவையான அளவு பொருளாதாரம் வேண்டும், திருமணம் நடைபெற வேண்டும். நல்ல குழந்தைகள் பிறக்க வேண்டும். என் குழந்தைகள் எனக்கு சொன்னபடி கேட்க வேண்டும். முழுமையான அறிவு வேண்டும். இதெல்லாம் எது உங்கள்கிட்ட இல்லைன்னு நினைக்கிறீங்களோ அதை கேட்டு தியானம் பண்ணணும். எப்படி? அப்பா அம்மாவோட பேரு, தாத்தா பாட்டியோட பேரு, கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டியோட பேரு, அம்மா வழியில அப்பா வழியில பேரு தெரியலனா பரவாயில்ல, என் அம்மாவின் கொள்ளு பாட்டியே, என் அம்மாவின் கொள்ளு தாத்தாவே, என் அப்பாவின் கொள்ளு பாட்டியே, என் அம்மா அப்பாவின் கொள்ளு தாத்தாவே அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். ஒரு தவறும் இல்லை. அப்படியே அவங்க பேரு தெரிஞ்சவங்க பேரை சொல்லிக்கங்க, பேரு தெரியாதவங்க நான் சொன்ன மாதிரி உறவு முறை சொல்லி மனசுல நினைச்சு இப்ப உங்களுக்கு தேவையானதெல்லாம் கேளுங்க. கண்டிப்பா உங்க முன்னோர்கள்ட்ட உங்களுக்கு தேவையானதெல்லாம் கேட்டு தியானம் பண்ணியிருப்பீங்கிற நம்பிக்கையோட இந்த பனிரெண்டாவது நாள் பயிற்சியை நிறைவு செய்து கொள்கிறேன். நாளை பதிமூன்றாவது நாள் பயிற்சியில் மீண்டும் சந்திப்போம். சந்தோஷம். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாகவும் குழுவாகவும் ஆன்லைனில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும்.
மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். தங்கி பயிற்சி செய்பவர்களுக்கும் தனிப்பட்ட முறையிலேயே சிறப்பு கவனம் எடுத்து நாள் ஒன்றிற்கு நான்கு முறை அல்லது ஐந்து முறை பயிற்சி அளிக்கப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சி முறைகளை அறிந்து பயிற்சியில் கலந்து கொண்டு உங்களால் முடிந்த பொருளுதவியை நமது பயிற்சி மையத்தின் வளர்ச்சிக்கும் தந்தருளுமாறு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சந்தோஷம். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம், முறையான உணவு முறை பயிற்சிகளை கற்றுக்கொண்டு என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.